செய்யும் மட்டும்தான் சொன்னேன் முத்துக்கள் தான் பாடும் மிகுந்த சாத்தான்

അയവായി തമല്ലം ബെല്ലിച്ച് മുത്തൻ മദനി നിസ്സൽ കൊട്ടിപാടും തവളാലും സ്നേഹം മഹന്ദും സലാത്തും സലാം ഓതുന്നേ രിസ്മൈക്കും ഖാലിനങ്ങൾ തുടർന്നു നീടുംമേ അസ്തമിക്കും സംസിലേയും അടങ്ങാൻ തന്നേ മുസ്തഫ നബി തങ്ങളെ மீதபடுமே தும்தும்தனதும்தும்தனதும்தும்தனன தும்தும்தனதும்தும்தனதும்தும்தனன தும்தனனதும்தனனதும்தும்தனன தும்தனனதும்தனனதும்தும்தனன வம்பொட்ட சரவெயின பதடி கம்பியசுவதே பாரே வெள்ளம் கொடி கொன்றாரடா அம்பர் செல்பே வள்ள தாறுதுள்ளல் சம்மரில் வண்ண சேரடா கைபொலி பா மேமியார் طلعتेंगे तेरी ஓரிய வாத்தி நினைக்கேட்ட வேலிப்பட்டே சंसारीガサरेगा பவக்கரே பவதிதரிガ தகுத்தガ திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்திந்தி காரத்தோட்டமுடல் நில தாட்டி நாடும் மணல் காட்டில் குமாரத்துலே காரத்த தோட்டமுடல் நில தாட்டி நாடும் மக்கா மணல் காட்டில்

ये बंद हिट मंडे गए जन्नत तो फिर दोस्त बाद तो हंदे जन्नत तो बोरी में पाड़ी नहीं हंदे जन्नत तो फिर दोस्त बाद तो हंदे जन्नत तो बोरी में पाड़ी नहीं हंदे आज कहनी आया नौरा तल मोहम्मद फिर भी कोरी जाओ आज बोल कंजनी में अरबी कल्पना चिरुनाड़ी பதுரெண்டே போர்க்காளம் படி பாரம்னு அமுஜால இறுகும் காடத்தியன்னு வகுமான் ஏன் பாகாவர் ஒன்றே வண்ணு கணியாணியாய் அம்லாதும் வண்ணு சொப்பில் நேர்லா சாபாக்கல் சுத்த தீணே മകളേ വേരുറ്റ മധുവിൻ കളേ വേരുറ്റ മധുവിൻ സുഹതാക്കലേ ഗിലുളവീണു നമുഗാന

పావన తరు వడ గాదిల కుల వెండి చేతనే నా పోలే తీరు నొదకననండి చెందావా ఈ తవి దినాలినిని సంహాయం కు నిడలాయ వన్నె తరుమే രാത്രി പെറ്റോയിലും സന്ധയേ നല്ല പല കാലം കൊണ്ട കുറേശേ പനുഹാസിൻ തീരത്ത് ഒളീരി സംതാഹ താഹ ഒളീരി സംതാഹ ഒളീരി സംതാഹ താഹ ഒളീരി സംതാഹ സത്യയതുശീ നിങ്ങളുടെ പവനം ക്രിയ പ്രതികൾ മരിമേട സടനം പ്രതിമതുകൊടടാ ചിത്രമങ്ങലകടാ നാമക

kaante porutathil unnikonditha bodhinadakol oru neturich kodikku velichu jeyichu madikkuda the sutti parimatta devan devanappu lokiyil thedathunne kalvel perutha mohappathode udaya thedi pindane vendane unna podane preethika προ formulation நக naughty மாதைstand வ rodzaju சப்nent தன் Arrow இங்ச வந்த சகுபத்து பொச Neptவை வகி Coffee குான் க羅ம் கு办ба सारे मंगल सम्मेलितो मिरे दम फल देस संभाला फलस फल देस माविग फल फल संस्कारेण सम्मेलितो मिरे दम आदि परि गुरु आदि जाने गती तो गन्ने ने गती गती गाडी अवते दे जगमागे वरेच टूच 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 नइच मोरा नेच रिया ने बिंदार पुण पुण

கதிரரந்த முகல் மறவற்றிந்த பேளிகம் தாயந்து சோதரதமங்காச்சது விடைந்த விபத்தில் ரெந்தாவதெ சோர்தால் மேகம் விசலா சோர்தால் மேகம் விசலா பூமதியம்மரசூரியல வரதன் குண நிவல்லல അതിരേണ്ടിയ സബുള്ളാപ്പ കൊള്ളൻ ഹൊരയി എന്നെ രഹിയല്ലാ പന്മണിയം മുരസൂലി നപ്പൻമയന്ന ദാഫില അന്മലി അൻഹിയസുള്ളാപ്പ കൊള്ളൻ ഹൊരയി എന്നെ രഹിയല്ലാ കൊരും വേരാദിയാവേ ഇരോഗ ജയാദിതി ദേവേ ഇരന്നിയാദിയാരാഹോ ഇരോഗ ജയാദിതി ദേവേ ആദിനത്തിരി കമുലിൻ തയ്യാരി എന്നോം പ്രിയല്ലാ